அனைவருக்கும் வணக்கம். மனசே சரியில்லைங்க, ஒரே மைண்ட் அப்செட்டாக இருக்குது, என்னதான் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனசு வந்து மொதல் ஏன் அப்செட் ஆச்சுன்னா, ஒன்று அதுக்கு பிடிச்ச ஒரு விஷயம் கிடைக்காம இருக்கும், அப்படி இல்லாட்டினா பிடிக்காத ஒரு இடத்துல போயிட்டு மாட்டிக்கிட்டு இருக்கும். இந்த ரெண்டு விஷயம்தான் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா நடந்துக்கிட்டு இருக்கும். மனம்ன்றது ஒரு குழந்தை மாதிரி தான், எப்பவுமே ஒரு எதிர்பார்ப்பு வச்சு வச்சு ஏமாந்துக்கிட்டு இருக்கும். அதாவது எக்ஸ்பெக்டேஷன் ஆல்வேஸ் எண்ட் வித் செருப்படி. அந்த ஒரு ஃபார்முலா மட்டும் உங்கள் மைண்டில் இருந்ததுன்னா மைண்டு வந்து மோஸ்ட்லி ஆஃப் ஆகாது, கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கும். ஏன் இன்னும் இன்னும் சொல்ல போனால் மைண்ட் ஏன் வந்து அப்செட் ஆகுதுன்னா, ஒன்று எதிர்பார்த்தது அது வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி முடிஞ்சிருச்சு. ஆனால் இந்த இடத்துல வந்து ஒரு சூட்சமம் இருக்குது. நம்ம வந்து ஒரு விஷயம் வந்து செய்ய போறோம்னா அது கிடைச்சா ஓகே, கிடைக்காட்டினாலும் ஓகே, அந்த மைண்ட் செட்ல இருந்தீங்கன்னா நிச்சயம் கிடைச்சிரும். இதுதான் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சூட்சமம். அது எப்படி கிடைச்சாலும் ஓகே கிடைக்காட்டினாலும் ஓகேன்னு சொல்லிட்டு எப்படி கிடைக்க வைக்கிறது? இப்போ வந்து ஒரு மேட்ச் வந்து நடந்துகிட்டு இருக்கு, வந்து நடக்க போகுதுன்னு வச்சுப்போம். இப்போ வந்து ஒரு கிரிக்கெட் மேட்ச் வந்து நடக்க நடக்க போகுது. மேட்ச் விளையாடுறதுக்கு முன்னாடி டாஸ் போடுறாங்க. டாஸ் போடும் பொழுது இப்போ வந்து நான் தான் வந்து போய்கிட்டு இருக்கேன். நான் வந்து எனக்கு ஹெட்டு விழணும், ஹெட்டு விழணும், ஹெட்டு விழணும், ஹெட்டு விழுந்தா நான் வந்து பவுல் சூஸ் பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரி என் மைண்டில் வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டே போகிறேன். ஹெட்டு விழணுன்றேன், பவுல் சூஸ் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கேன். அந்த இடத்துல போயிட்டு கரெக்டாக வந்து அம்பையர் வந்து டாஸ் போடுறாரு. விழும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா டெய்ல் விழுந்துருது. நான் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா மைண்டு டோட்டலாக வந்து ஆஃப் ஆகிடுறேன். என்னை வந்து பார்த்தீங்கன்னா பேட்டிங் கொடுத்துட்டாங்க. நான் போயிட்டு பேட்டிங் விளையாட போகும்போது என் மைண்டில் வந்து அடடா என்னடா பேட்டிங் வந்துருச்சு, நம்ம வந்து பவுல் சூஸ் பண்ணியிருந்தா அந்த கிரவுண்டுக்கு வந்து கரெக்டாக இருந்திருக்குமேன்ற மாதிரி அந்த கடந்த காலத்தில் நடந்த ஒரு விஷயத்தையே நான் மைண்டில் வச்சுக்கிட்டு அங்கே பேட்டிங் விளையாடும் பொழுது என்கிட்ட நிச்சயம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோக்கஸ் இருக்காது. அந்த ஃபோக்கஸ் இல்லாமல் ஏதோ ஒரு ஒரு கான்ஷியஸே இல்லாமல் ஆடும் பொழுது அந்த இடத்துல ஃபுல்லாக வந்து நமக்கு நம்ம நம்மளோட அவுட்புட் வந்து கொடுக்க முடியாது. அப்படி அவுட்புட் கொடுக்க முடியாமல் அந்த இடத்துல நம்ம இருக்கும் பொழுது நிச்சயம் அந்த விஷயம் வந்து கரெக்டாகவே போகாது. நிச்சயம் நூறு சதவீதம் நம்ம தோக்கிறது வந்து உறுதியாயிரும். ஏன்னா அந்த மைண்ட் செட் மட்டும்தான் உங்களை எல்லாத்தையும் கூட்டு வருது. இப்போ அந்த இடத்துக்கு நான் வந்து போகும் பொழுது ஹெட்டோ டெய்லோ எதாக இருந்தாலும் பார்த்துடலாம், நம்ம பெஸ்ட்டை கொடுத்துட்டு வெளியே வந்துடலாம். இந்த ஒரு மைண்ட் செட்டில் நீங்கள் போகும் பொழுது நீங்கள் பேட்டிங் விளாண்டாலும் பவுலிங் விளாண்டாலும் ஃபர்ஸ்ட் வந்து அந்த மைண்ட் செட் கிளியராக இருக்கும் பொழுது அந்த மைண்ட் செட் தான் எல்லாமே கொண்டு வரும். ஏன்னா உங்களுக்கு நிம்மதி நிம்மதி எப்போ வரும்னா, எனக்கு கிடைச்சாலும் ஓகே கிடைக்காட்டாலும் ஓகேன்ற பொழுது மொதல் வந்து அந்த நிம்மதின்ற ஒரு ஸ்டேட்ல வந்து நீங்கள் வந்துடுவீங்க. அந்த நிம்மதின்ற ஒரு இடம் தான் மைண்ட் செட் கொடுக்கும். அந்த மைண்ட் செட்டு தான் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா ஈர்த்து கொண்டு வரும். அதாவது அந்த காந்தம் எப்படி வந்து இரும்பை இழுக்குதோ, நம்ம காந்தமா இருக்கமா கல்லா இருக்கமான்ற மாதிரி தான். காந்தம்ன்றது எதையும் எதிர்கொள்கிற மனசு தான் வந்து காந்தமா இருக்கும். கல்லுன்றது வந்து ஒரு ஒன் சைட் எக்ஸ்பெக்டேஷன்லேயே இருக்கும். கல் வந்து போட்டால் போட்ட மணிக்கே இருக்குன்ற மாதிரி. அதனால இந்த கல்லா காந்தமா மைண்ட் செட் வந்து எதா இருந்தாலும் ஓகேன்றது வந்து காந்தமான மைண்ட் செட்டு. இல்லை எனக்கு இது மட்டும்தான் வேணும் அப்படின்ற மாதிரி நினச்சிங்கன்னா அது ஒரு கல்லா கல்லான ஒரு மைண்ட் செட்டாக தான் இருக்கும். ஒரு ஃபேமஸான கோட் ஒன்று சொல்லுவாங்க, நான் எடுத்த முடிவு வந்து சரியா தப்பான்னு எனக்கு தெரியாது, ஆனால் எடுத்த முடிவை நிச்சயமாக நான் வந்து நான் சரி பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி.
இங்கே எல்லாமே அப்படிதான், எல்லாமே ட்ரையல் அண்ட் எரர் பேஸில் தான் போய்கிட்டு இருக்கு. நம்ம வந்து எதை பண்ணினாலும் ஓகே, ஏதோ ஒரு பிழை ஆயிருந்தா கூட அதை நம்ம சரி செஞ்சிடலான்ற அந்த மைண்ட் செட் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து நம்ம ஒரு சொல்யூஷன் வந்து கொடுக்க முடியும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைஃப்பில் வந்து ஒரு சுச்சுவேஷன் நடக்கும், அந்த சுச்சுவேஷனை நம்ம ஹேண்டில் பண்ணுறதுக்கான மெத்தடு தான் இதெல்லாம். இது இல்லாமல் டெம்பரவரி வந்து மைண்ட் ஆஃப் ஆகும், சும்மா காரணமே இருக்காது, வீட்டில் இருப்போம், ஏதோ ஒரு ஒரு மாதிரியாக பண்ணும். அந்த மாதிரி நேரத்தில் வந்து எப்படி மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணுறதுனா, ஒன்று மியூசிக் கேட்கலாம், அப்படி இல்லாட்டினா உடனே போயிட்டு குளிச்சுட்டு வந்துடலாம். குளிக்கும் பொழுது அந்த ஒரு ஃப்ரெஷ்னஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஒன்று மியூசிக் கேட்கலாம், அப்படி இல்லாட்டினா குளிக்கலாம், அப்படி இல்லாட்டினா நீங்கள் இருக்கிற ரூமில் ஒரு ஊதுவத்தி வந்து பற்ற வச்சுக்கலாம். அந்த ஒரு ஃப்ராக்ரன்ஸ் வந்து உள்ளே போகும் பொழுது அந்த மனசை வந்து நிச்சயமாக மாற்றும். இது எதுவுமே இல்லாட்டினா ட்ராவல் ட்ராவல் தான் வந்து பார்த்தீங்கன்னா மைண்டை வந்து நல்லா ஹீல் பண்ணும். எங்கிட்டாச்சும் வந்து ஒரு யாத்திரை பயணம் போயிட்டீங்கன்னா அந்த உள்ள இது எல்லாமே ஏன் மைண்ட் இப்படி இருக்குன்னா மேல் அடுக்கில் வந்து எண்ணங்கள் இருக்கிறனால தான் அந்த மைண்ட் அப்செட் எல்லாமே வருது. மேல் அடுக்கில் நம்ம வந்து ஒரு டிராவல் அந்த மாதிரி வெளியே போகும் பொழுது புது புது விஷயத்தை நம்ம பார்ப்போம். அப்படி அந்த மேல் அடுக்கில் இருக்க மனம் வந்து சரியாச்சுன்னா நம்ம ரொம்பவே அப்படியே சந்தோஷமா இருக்கோம்ப்பான்னு நம்ம நினச்சிக்கிறோம். அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. மனதோட மேல் அடுக்கில் என்ன வந்து என்ன பதிவுகள் இருக்கோ அதுதான் அன்றையோட நம்மளோட வெளிப்ப வெளிப்படுத்துகிற ரியாக்ஷனை வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அவ்வளோதான். மைண்டை வந்து நம்ம இப்படி வந்து சில சில ட்ரிக்ஸை வச்சு பயன்படுத்தி திசை திருப்பிக்கிட்டே இருந்தோம்னா மைண்ட் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நம்ம அடுத்தடுத்த செயல் செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நன்றி.